கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு வீடியோ இல்லைங்க, ஐநூற்றி ஐம்பத்தெட்டு வீடியோ இன்ன வரையும் போட்டிருக்கேன். அதுவும் நான் பார்த்தீங்கன்னா நான் சேனல் வந்து இன்றைக்கி நேற்று ஆரம்பிக்கல, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு என்னால் முடிஞ்சதை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ கஷ்டப்பட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் மானிட்டேஷன் என்ன ஆகலை. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காண்டி தான் பண்ணுறேன். நான் ஒரு தனி ஆள் பண்ணிட்டு இருக்கேன். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மேக்ஸிமம் கொஞ்சம் எல்லா பேர் மொபைலும் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரோ மோடு வந்துச்சு. இந்த ப்ரோ மோடில் பார்த்தீங்கன்னா அந்த லென்ஸை மட்டும் இந்த மேக்ரோவாக மாற்றிக்கோங்க. ஏன்னா ஒய்டுன்னு இருக்கும், அல்ட்ரா ஒய்டுன்னு இருக்கும். மேக்ரோவாக மாற்றிட்டு நான் சொல்கிற அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ மேக்ரோவில் போட்டிருக்கேன். அதை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கண்ணுக்கிட்ட வந்து வைக்கலாம். இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரில, நான் இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அந்த வீட்டோட வாசல் தெரியும்னு நினைக்கிறேன். இதே ஷாட்டை தான் கொஞ்சம் ஹை குவாலிட்டி கேமராவில் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது படத்துக்கு எடுக்கிற கேமரா யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது பர்ஃபெக்டாக வந்துருக்கும். நம்ம மொபைல் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த வாசல் தெரியும்னு நினைக்கிறேன்.
షార్ట్ ఉంది కదా.